This video sponsored by Buymote E-Shopping.
நம்ம வந்து வெட்டிவேர் பவுடர் பற்றியும் அதனுடைய பயன்கள் பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த வெட்டிவேர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான மூலிகையோட ரூட்டு தான் வெட்டிவேர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த வெட்டிவேர் பவுட்ரு நமக்கு வந்து மருத்துவ ரீதியாக அதே சமயம் சரும பராமரிப்புக்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டுமல்ல, நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கும் மன ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ரொம்ப உதவி புரியக்கூடியது தான் இந்த வெட்டிவேர் பவுடர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது மருத்துவ ரீதியாக நமக்கு எந்தெந்த மாதிரி நன்மைகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வெட்டிவேர் பவுடரை நம்ம தண்ணீரில் கலந்து நம்ம குடித்தோம் அப்படின்னா நம்ம உடல் வெப்பத்தை தணித்து உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நம்ம மனதில் இருக்க ஒரு டிப்ரெஷன் அப்படிங்கிறத ம மன அழுத்தம் அதை அதை குறைச்சிட்டு நமக்கு நல்ல தூக்கம் வர வைக்கக்கூடிய ஆற்றலும் இதை இதுக்கு இருக்குது, நம்ம இரவில் குடிச்சிட்டு படுக்கும் பொழுது. அதே சமயம் நிறைய பேருக்கு இந்த வயிற்றில் வந்து அஜீரண பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி தொண்டை வந்து வீக்கமாக இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த தண்ணீரை நம்ம குடிக்கும் பொழுது அந்த தொண்டை வீக்கம் குறையும். அஜீரண கோளாறுகள் இருந்தது அப்படின்னா அதை சரி பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நமக்கு நோய் வராமல் பாதுகாக்கக்கூடிய ஆற்றலும் இந்த வெட்டிவேர் பவுடருக்கு இருக்குது. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான பவுடரை நம்ம வந்து பயன்படுத்தி நம்ம பயன்பெற முடியும். அதே சமயம் நம்ம இந்த இந்த பவுடரை வந்துட்டு நம்ம நல்லா தண்ணியில் கலந்துட்டு வீடு ஃபுல்லாக நம்ம தெளித்தோம் அப்படின்னா, தெளிக்கும் பொழுது என்ன ஆகும்னா இதனுடைய இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கிருமிகளை இதை அழிக்கக்கூடிய ஆற்றல் உடையதாகவும், அதே சமயம் அதனுடைய நறுமணத்துக்கு பார்த்திங்கன்னா அந்த கிருமிகள்லாம் வெளியில் போயிட்டு அந்த வீட்டுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா அந்த கா வீட்டுக்குள்ளே இருக்க காற்றில் வந்து ஒரு நறுமணம் கமழும். அது வந்து நமக்கு தெய்வீக ஒரு ஆற்றலையும் நம்ம மன அமைதியையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி சருமத்தில் வந்துட்டு சில பேருக்கு மரு இருக்கும். அதே மாதிரி தலையில் பொடுகு பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த மரு இந்த மாதிரி பருக்கள்லாம் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெட்டிவேர் பவுடரை ஒரு அதாவது பாலில் மிக்ஸ் பண்ணிவிட்டு உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிடணும். அதே மாதிரி ஃபேஸ்லேயும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம குளிச்சுட்டே வந்தோம் அப்படின்னா சருமம் சுத்தமாகிறது மட்டுமல்லாமல் கிருமிகள்லாம் இல்லாமல் பளபளப்பாகவும், அதே சமயம் இந்த மருக்கள் இருந்தால் அதையும் போக்கக்கூடிய ஆற்றல் உடையதாகவும் இருக்குது. அதே மாதிரி தலையில் பொடுகு இருக்கவங்க இதை வந்து தயிரில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு லெமன், அதாவது லெமன் சாரோ அல்லது மிளகோ கலந்த கலந்து அதோடு கலந்துட்டு நம்ம தலையை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம அதை வாஷ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த வந்து அந்த பொடுகு இருந்தாலும் அந்த பொடுகு வந்து உது உதிர்த்து கொடுத்துரும். அந்த பொடுகுனால ஒரு வரக்கூடிய இந்த இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய அதை இன்ஃபெக் இன்ஃபெக்ஷனையும் போக்கி கொடுக்கக்கூடிய ஆற்றல் தான் இந்த வெட்டிவேர் பவுடருக்கு இருக்குது. அதே சமயம் நம்ம சரும பராமரிப்புக்கு இது எப்படி பயன்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதை வந்துட்டு நம்ம வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். அதாவது முகம் பளபளப்பாக இயற்கையான பளபளப்புலாம் இருக்கிறதுக்கு இந்த வெட்டிவேர் பவுட்ரு கூட சிறிதளவு ஹனி சேர்க்கணும். அதே சமயம் லெமன் சாறு ஒரு ஒரு ஃபைவ் ட்ராப்ஸ் விட்டுட்டு ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிக்கணும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து வெது வெதுப்பான நீரில் நம்ம கழுவணும் அப்படின்னா அந்த ஸ்கின் வந்து இயற்கையான பளபளப்புடன் நம்ம இருக்கும் இருக்கும். அதே மாதிரி வயதாக வயதாக நம்ம ஸ்கின்ல வந்து ஒரு சுருக்கங்கள் ஏற்படும். அப்போ அந்த மாதிரி சுருக்கத்தை போக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெட்டிவேர் பவுடரை எடுத்துட்டு அது கூட அதாவது கற்றாழை அதாவது கற்றாழை ஜெல், அதாவது ஆலோவேரா ஜெல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து நல்லா எடுத்து இந்த பவுட்ரு கூட மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அது கூட பச்சை பயிறு மாவும் மிக்ஸ் பண்ணி மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் நல்லா கீழிருந்து மேல் நோக்கி நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணணும். அப்படி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் வச்சுருந்தோம் அப்படின்னா நல்ல ஸ்கின் வந்து நல்லா காஞ்சு டைட்டன் ஆகும். அதே மாதிரி ஸ்கின் வந்து டைட்டாகி உங்களுக்கு அந்த சுருக்கங்களெல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த வெட்டிவேர் பவுடருக்கு இருக்குது. இப்போ அந்த மாதிரி நம்ம பண்ணும் பொழுது ஸ்கின் நல்லா டைட்டாகவும் அதே மாதிரி சுருக்கத்தை நீக்கியும் நமக்கு நல்ல முகப்பொலிவையும் கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த வெட்டி வேரை நம்ம பல வழிகளையும் பயன்படுத்தி நம்ம பயன்பெற முடியும். அதே மாதிரி நம்ம அதை குளிக்கும்போது நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப நன்மையை கொடுக்கக்கூடியது. அதாவது கு குளிக்கிறப்போ நம்ம அந்த தண்ணியில் கலந்து நம்ம குளிச்சு குளித்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு இந்த கிருமிகள் இல்லாமலும் நமக்கு வந்து ஒரு நறுமணமாகவும் நறுமணமிக்கதாகவும் அந்த குளியலை வந்து அமையும். அப்படிப்பட்ட அற்புதமான பயன்களெல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடியது தான் இந்த வெட்டி.
This video sponsored by Buymote E-Shopping.